ஸ்ரீரங்கத்தில் வாழ்ந்து வந்த ஒரு பெரிய மகனீயர் ஒரு காலத்தில். இவர் திருவரங்கத்து அமுதனார் அப்படின்னு பேர். இவர் கையில தான் அந்த ஃபுல் டெம்பிளோட அட்மினிஸ்ட்ரேஷன் சாவி கொத்து இருக்கு. ராமானுஜருக்கு ஸ்ரீரங்கத்துக்கு போய் இந்த கோவிலை நன்றாக சீரமைக்க வேண்டும். ஃபர்ஸ்ட் அந்த ப்ராசஸ் எல்லாம் ஸ்ட்ரீம்லைன் பண்ணணும் முதல்ல. அப்படின்னா அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரைட்ஸ் டியூட்டிஸ் எல்லாம் இவர்கிட்ட வரணும். இவர்கிட்டே இந்த சுவாமி கிட்டே வாங்குறதே ரொம்ப கஷ்டமா இருக்கு. பார்த்தார், ஒரு நாள் இந்த எந்த சுவாமி கிட்ட சாவி கொத்து இருக்கோ அவாத்துல ஏகாகம்னு வந்தது. அதாவது அவாத்துல ஒரு மரணம் ஏற்பட அந்த அந்திம காரியங்கள்லாம் நடக்கும்போது ஒருத்தர ஒரு பிராமணரை அமுச்சு வைக்கணும் சாப்பிடுறது. அப்ப பார்க்கும்போது ஆளே கிடைக்கல. அப்ப அங்க அந்த வீட்டை சார்ந்த ஒருத்தர் வந்து ராமானுஜருடைய கோஷ்டியில வந்து கேட்டாராம், யாராவது ஒருத்தர் அமுச்சு வைக்க முடியுமான்னு. ராமானுஜர் நேர கூரத்தாழ்வானை பார்த்தார். கூரத்தாழ்வான் புரிந்து கொண்டது, நான் செல்றேன்னு போனார். அவர் என்ன, யார் நம்ம அதுக்கு பிராணார்த்தத்துக்காக வராளோ அவளுக்கு நல்லா சாப்பாடு போட்டுட்டு ஒரு கொஸ்டின் உண்டு, திருப்தோசின்னு கேட்கணும், உங்களுக்கு திருப்தி ஆச்சான்னு கேட்கணும். திருப்தோ ந திருப்தோஸ்மி, எனக்கு திருப்தோஸ்மி இல்லை, எனக்கு திருப்தி இல்லை நா அப்படின்னு விட்டார். ஐயோ, எதனால உங்களுக்கு திருப்தி இல்லைன்னா, எதை கொடுத்தா திருப்தி ஆகும்? இன்னும் கொஞ்சம் இந்த தளிகை போடலாமா, இதை கொஞ்சம் இந்த பிரண்டை இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தி போடலாமா, அது போடலாம், அதெல்லாம் வேணா சாவி கொத்த கொடுங்க. சாவி கொத்த கொடுத்து வாங்கிட்டு வந்தார். உடனே ஸ்ரீரங்கநாதனுடைய செல்வம் அத்தனையும் திருத்தி வைத்தான் என்று ராமானுஜருக்கு பெயர் ஏற்பட்டது. இந்த யார் அந்த சாவி கொத்த கொடுத்தாரோ அப்புறம்தான் அவர் தெரிய வருது ராமானுஜர் எப்பேற்பட்டவர். அவர் பேர்ல நம்ம ஏதாவது ஒரு கவிதை எழுதணும்னு ஒரு ஒரு பாடலா எழுத ஆரம்பிச்சு 108 பாடல்கள் எழுதி ராமானுஜர் கையில கொடுத்தார். ராமானுஜர் மறுத்துட்டார். ஏன்னா என்னை புகழக்கூடிய பாடல்கள் வேண்டாம். பொதுவா ஒரு ஆச்சாரியனோ தலைவர்களோ அப்படிதான் இருக்கணும். இப்பெல்லாம் தலைவர்களை போற்றி பாடினால்தான் அவளுக்கு பிடிச்சிருக்கு. ராமானுஜர் வேண்டான்னுட்டார். பகவானை பாடுவதா என்னை பாடுவதா, அவனை என்றோ பாட வேண்டும். ரெண்டாவது தடவை 108 எழுதினார், மறுத்துட்டார். மூணாவது தடவை இவர் சாமர்த்தியமா என்ன பண்ணார் அமுதனார், பொய்கை ஆழ்வார பாடுவார். பொய்கை ஆழ்வார 3 வரியில பாடிட்டு அந்த பொய்கை ஆழ்வார் திருவடியில இருக்கக்கூடிய ராமானுஜரே அப்படின்னு ஒரு வரியில பாடுவார். அடுத்தது 3 வரி பாடுவார் பேயாழ்வாரை பத்தி, அந்த பேயாழ்வார் திருவடியில இருக்கக்கூடிய ராமானுஜரே அப்படி 108 பாசுரங்கள் பாடிவிட்டாரா. ராமானுஜரால இதை திரஸ்கரிக்க முடியல. ஏன்னா அந்த பாடல்கள்ல ஆழ்வார்கள்லாம் இருக்கா, ரொம்ப சாமர்த்தியமா கூத்துட்டார். அதனால அந்த அமுதனார் எப்படி ராமானுஜரை பாடினாரோ, அந்தாதி சொன்னேனோ அமுதனாரை போலே, திருவரங்கத்தமுதனாரை போல் ராமானுஜ நூற்றந்தாதி சொன்னேனோ அப்படின்னு இந்த இடத்துல சாதிக்கிறார்.